ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை கேட்டு முடித்த அடுத்த பத்து நிமிடத்தில் உன் உயிரான உறவிடமிருந்து அழைப்பு வரப்போகின்றது. நம்பவில்லையா? பொய் கூறுகின்றேன், ஆறுதல் கூறுகின்றேன் என்று உன்னுடைய மனதில் நினைக்கின்றதா? உனக்காக ஒன்றை கூறவா? இதை சோதித்து பார். நிச்சயம் இதை கேட்டு முடித்த அடுத்த பத்து நிமிடத்தில் நீ உயிருக்கு உயிராக நேசிக்கும் நினைக்கும் அந்த நபரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. பலவித காரணங்களால் சில நாட்களுக்காக உங்களிடம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருக்கின்றது. அவர் என்னிடம் சரியாக பேசுவதே இல்லை அப்பா. எதற்காக என்னை புறக்கணிக்கின்றார்? என்னை அவர் வேண்டாம் என்று நினைக்கின்றாரா? என்ன காரணமாக இருக்கும் என்று பல குழப்பங்களுக்கு நடுவில் நீ இருக்கின்றாய். அவரை இழந்து விடுவேனோ என்ற பயம் கூட எனக்குள் வந்துவிட்டது. ஆனால் நான் என் வாழ்க்கையில் இழக்கக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரே நபர் அவர் மட்டும்தான். எக்காரணம் கொண்டும் அவரை என்னிடமிருந்து பிரித்து வைத்து விடாதீர்கள் அப்பா என்று என்னிடம் கூறினாயல்லவா? இந்த உறவு என் வாழ்க்கை முழுவதும் நீடிக்க வேண்டும். அந்த உறவு யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய குடும்பத்திலேயே இருக்கும் ஒருவராக கூட இருக்கலாம். உன்னுடைய நட்பாக இருக்கலாம். உன்னுடைய துணையாக இருக்கலாம். நீ மிகவும் நேசிக்கும் உன்னுடைய காதலராக கூட இருக்கலாம். யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த உறவை உன் வாழ்க்கை முழுவதும் இழந்துவிடக் கூடாது என்று நினைக்கும் அந்த உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு வரப்போகின்றது. அந்த அழைப்புக்காக நீண்ட நெடுநாட்களாக காத்து கொண்டிருக்கின்றாய். அதாவது சரியாக பேச வேண்டும், என்னை புரிந்து கொண்டு சரியாக பேச வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதெல்லாம் என்னிடம் சரியாக பேசுவதே இல்லை. முன்பெல்லாம் மணிக்கணக்கில் பேசுவோம். இப்பொழுது சாப்பிட்டாயா, என்ன செய்கின்றாய், அவ்வளவு தான். இரண்டு வார்த்தைகள் பேசிவிட்டு மூன்றாவது நபரிடம் பேசுவது போல போனை அமர்த்தி விடுகின்றார். இந்த மாற்றத்திற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் தான் தவித்து கொண்டிருக்கிறேன் என்று என்னிடம் அழுதாயல்லவா? அந்த மாற்றம் உனக்கு சாதகமாக இப்பொழுது ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வந்து அவருடைய நிலையை எடுத்து கூறி இன்று உன்னிடம் மணிக்கணக்கில், அதாவது நீ விருப்பப்பட்டபடியே உன்னிடத்தில் மனம் விட்டு மணிக்கணக்கில் பேசப் போகின்றார். இத்தனை நாட்களாக எதற்காக உன்னை புறக்கணித்தார் என்பது பற்றியும் உன்னிடத்தில் பேசப் போகின்றார்.
அவருடைய பேச்சை கேட்டு நீ நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். உன்னிடமிருந்து எனக்கு அழைப்பு வராதா என்று தான் காத்து கொண்டிருந்தேன். நீ அழைத்ததும் என் மனம் மிகவும் லேசாகிவிட்டது. ஏனென்றே தெரியாமல் பல சமயங்களில் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அதற்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான் என்ற உண்மை எனக்கு இப்பொழுதுதான் புரிந்திருக்கின்றது. நீ எனக்கு அழைப்பு தெரிவித்த பின்பு என் மனம் மிகவும் லேசாகிவிட்டது என்று நீ அவரிடத்தில் கூறப்போகின்றாய். தங்கமே, எல்லோருக்கும் இப்படி எளிமையான நிரந்தரமான ஒரு உறவு கிடைத்து விடுவதில்லை. கிடைத்த உறவை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினம். இந்த உறவை நீ எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதே. பத்திரமாக உன் வாழ்க்கை முழுவதும் பாதுகாத்து வைத்துக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.